அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, இன்று ஒரு அரசியல் சிந்தனை. ஆம், நமது இந்த தேர்தல் சம்பந்தமான ஒரே நிலை என்ன என்றால் தேசியம் வெற்றி பெற வேண்டும், அவ்வளோதான். துக்கடா கட்சிகளுடைய கூட்டணியோ எதுவுமோ வெற்றி பெற்று அதிலேயும் தேச விரோத செயல்களை ஊக்குவிக்கக்கூடியவர்களுடைய துணையோடு ஆட்சியில் அமர்ந்து அவர்களுக்கு ஒத்துதக்கூடியவர்களுடைய வெற்றி என்பது நமக்கு பிடிக்காத ஒன்று. நமக்கு தேவை தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி தான் நமக்கு தேவை. ஏனென்று சொன்னால் இன்று உலகம் முழுவதும் நமது தேசத்தை பற்றி ஒரு பார்வை, நமது தேசத்தின் மீது ஒரு தனி கவனம் வைக்கின்றன என்றால் அது தொடர்ந்து 10 ஆண்டுகளாக நடந்து வந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான், எந்த சந்தேகமும் வேண்டாம். அதுவும் அதனுடைய நாயகனாக இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் மோடி என்கின்ற மோடிஜியினுடைய அந்த ஒரு மனித பிரபாவம், அவருடைய அந்த தனித்தன்மை தான் அதற்கு காரணம். கொஞ்சம் யோசித்தாலே புரியும், உலக நாடுகளிலே எங்கே அவர் சென்றாலும் அவருக்கு என்ன ஒரு மரியாதை. அந்தந்த நாட்டினுடைய புரோட்டோக்காலை மறந்து அதிபர், அமெரிக்க அதிபர் வெளியே வந்து வரவேற்கிறார். இஸ்லாமிய மன்னர்கள் அவரை வரவேற்கிறார்கள். கோயிலுக்கு வேலை செய்ய அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள். தேசிய பாதுகாப்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள். இப்படி பல விஷயங்களை பார்க்கும் பொழுது நமது தேசம் பாதுகாப்பான ஒரு பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. அது இன்னும் தாண்ட வேண்டிய தூரம் நிறைய இருக்கின்றது. அந்த தூரங்களையும் அது பாதுகாப்பாக தாண்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி தொடர்ந்தாக வேண்டும். அதுவும் பிரதமர் ஆசைப்படும் போல 400+ என்கின்ற எண்ணிக்கையில்தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கக்கூடிய பல தவறுகள் திருத்தப்பட்டு இந்த தேசம் தேசியமான ஒரு தேசமாக தன்னுடைய பூர்வீகமான பெருமைகளை மீண்டெடுக்கக்கூடிய ஒரு தேசமாக மாற முடியும். ஆகவே இந்த 400+ என்பது ஒவ்வொரு தேசிய சிந்தனை உள்ளவர்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். ஐயோ, அப்படியெல்லாம் இல்லையே, நடக்காதே. பிரசாந்த் கிஷோர் போன்ற தேர்தல் வல்லுநர்கள் கூட 400 எல்லாம் கிடைக்காது, 300 330 கிடைக்கும் என்று தானே சொல்கிறார்கள் என்று இப்பொழுதே பலர் அங்கலாய்ப்பது தெரிகிறது. இது ஒரு தேர்தல் ராஜதந்திரம். பிரசாந்த் கிஷோரை வைத்துக்கொண்டு கடந்த காலங்களிலே தமிழக அரசிலே தேர்தல் பிரச்சாரத்திலே விளையாடி தமிழக ஆட்சியை பிடித்த திமுக, அதே போல பிரசாந்த் கிஷோருடைய துணையுடன் பல இடங்களிலே விளையாடிய காங்கிரஸ் போன்றவர்களுடைய ஒரு புதிய விளையாட்டு தான் இந்த பிரசாந்த் கிஷோருடைய கருத்து கணிப்பு என்பது என்னுடைய கணிப்பு. ஏனென்று சொன்னால் அதற்கு வருகிறேன். கடந்த தேர்தல் 2019ஆம் ஆண்டு தேர்தல், ஒரு மலையாள செய்தி சேனலை பார்க்கின்றேன். அதிலே ஒரு சைக்காலஜி ப்ரொஃபஸர், ஒரு லேடி வந்திருந்து கொண்டு பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கட்சித் தலைவர் நட்டாவும் எல்லாமாக இருந்து பங்கெடுத்த ஒரு தேர்தல் சார்ந்த அறிவிப்பு கூட்டத்தில் பிரதமர் இருக்கக்கூடிய இருப்பு, அவரை பேச விடாமல் அமித்ஷா பேசியது, இவர் கைகளை கட்டிக்கொண்டு இருந்தது, இடது பக்கம் சாய்ந்து உட்கார்ந்திருந்தது, தலை கொஞ்சம் கவிழ்ந்திருந்தது, இதெல்லாம் சைக்காலஜிக்கலாக தோல்வியினுடைய அடையாளங்கள் என்றெல்லாம் மிகப்பெரிய கீர்வாணங்களை அவிழ்த்து விட்டு கொண்டிருந்தார். இந்த தடவை கண்டிப்பாக மோடி கட்சியினுடைய ஆதரவு இல்லாமல் தான் நிற்கின்றார். கட்சிக்குள்ளே அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு, அதனால் இவருக்கு வெற்றி கிடைக்குமா என்பது கூட சந்தேகம். அந்த பயம்தான் அவருடைய கண்களில் தெரிகின்றது. அதனால் தான் அவர் இடது காலை முன்னே வைத்திருக்கிறார். அந்த சைக்காலஜியால் தான் அவர் இடது பக்கத்திலே சாய்ந்திருக்கின்றார். அவர் தலையை சரித்து பார்க்கின்றார். அது தோல்வியினுடைய அடையாளம் தெரிவதனால் தான் என்றெல்லாம் ரொம்ப விசேஷமாக சைக்காலஜிக்கல் அறிவை உபயோகித்து அந்த பெண்மணி பேசிக்கொண்டிருந்தார். அன்று அதை ரெக்கார்டு செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்தேன், மிஸ் ஆகிவிட்டது. கடைசியில் என்ன ஆயிற்று தேர்தலில்? அன்று 300க்கு மேல் சீட் பாரதிய ஜனதா கட்சி பிடிக்க வேண்டும் என்று மோடி திட்டமிட்டார். அதே போல செய்து அவர்கள் மத்தியிலே இரண்டாவது தடவையாக ஆட்சிக்கு வந்தார்கள். இந்த தடவை மோடிஜி 400க்கு மேல் சீட்டு பாஜகவுக்கு தனித்து கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். உடனே இங்கே பலருடைய கருத்து கணிப்புகளும் அப்படியாகாது இப்படியாகாது, வட இந்தியாவில் தோல்வி, வட இந்தியாவில் தொடர்ந்து ஆட்சிக்கு எதிர் அலை வருகின்றது என்றெல்லாம் சில கணிப்புகளை வெளியிட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
இது எதற்காக என்று சொன்னால், சாதாரணமாக மதில் மேல் பூனையாக இருக்கக்கூடிய மக்களை குழப்புவதற்காக வேண்டியுள்ள ஒரு தேர்தல் ராஜதந்திரம். இந்த ராஜதந்திரத்திலே தலை சிறந்த ஆள் நம்முடைய பிரசாந்த் கிஷோர். இது அவர்களுடைய சிந்தையிலே உதித்த ஒரு விஷயம் என்று தான் எனக்கு தோன்றுகின்றது. இப்படி 400எல்லாம் கிடைக்காது, 330 கூட கஷ்டம். ஆனால் வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலுமாக வெற்றி பெறும், பாஜக தான் ஆட்சி அமைக்கும் என்று இவர்கள் சொல்லுவதை பார்க்கும் பொழுதே பலருக்கும் ஒரு சந்தேக மனப்பான்மை வந்துவிடும். அந்த சந்தேக மனப்பான்மையை தங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளலாம் என்பதுதான் இவர்களுடைய திட்டம். அதற்காகத்தான் பிரசாந்த் கிஷோரை வைத்து இப்படி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட வைத்து இப்படி ஒரு உபயோகப்படுத்துகின்றார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதுவும் தோல்வியடையத்தான் போகின்றது. பிரதமர் சொன்னது போல 400+ தொகுதிகளை தேசம் அவர் கையில் கொடுக்கத்தான் போகிறது. வட இந்தியா முழுவதும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் நடந்த அந்த மாநில தேர்தலில் பார்த்தால் தெரியும் எப்படி சீட்டுகளை கொடுத்தார்கள் என்று. அதைவிட ஆதரவாக மத்திய தேர்தலிலே மக்கள் வாக்களிப்பார்கள். மக்களுக்கு தெரியும் தேசம் எங்கே போய்க்கொண்டிருக்கின்றது, தேசத்துக்கு இன்றைய தேவை என்ன என்பது மக்களுக்கு தெரிந்து விட்டது. இனி யாரும் ஒன்றும் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அவர்கள் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்துவார்கள். ஆகவே நம்முடைய தேசபக்தர்களுடைய மனதிலும் எந்த சஞ்சலமும் வர வேண்டாம். நம் தொகுதியில் யார் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளரோ அவரை வெற்றி பெற வைத்து மோடி அவர்களுடைய ஆசையாகிய 400இல் நம்முடைய பங்கு ஒன்று, அதை சேர்த்து விடுவது என்பதுதான் ஒவ்வொருடைய கடமை. ஆகவே தவறான சிந்தனைகளையும் கருத்து கணிப்புகளையும் எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தேசத்துக்காக வேலை செய்வோம். வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த். வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.